கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை திருப்பிக் கொள்ளுவோம். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தியானத்திற்காய் கொடுக்கப்பட்ட ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நமக்கு நடுவிலே கிரியை செய்வாராக. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி தான் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க. இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் நல்ல மனப்பாடமான ஒரு சங்கீதம். இந்த இருபத்தி மூன்று எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த சங்கீதம் தெரியும். நல்ல ஒரு ஆசீர்வாதமான சங்கீதம். எல்லா சூழ்நிலைகளிலும் பல இடங்களிலும் சொல்லப்படுகிற பேசப்படுகிற ஒரு சங்கீதம் தான் இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதம். ஆனால் இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தில் ஒரு மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால், ஒரு மனுஷன் தேவனுடைய பிள்ளையாய் மாறினால், ஒரு மனுஷன் ஆண்டவரை தன்னுடைய வாழ்க்கையில மேய்ப்பனாய் ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன நன்மைகளை கொடுப்பார், அவன் எப்படியெல்லாம் இருப்பான் என்று சொல்லி இந்த சங்கீதம் சொல்லுகிறது. ஆனா இதுல ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த உலகத்துல மனிதர்கள், ஆண்டவரை அறியாத மனிதர்கள் நன்மைக்காக பல இடங்களிலே தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரை அறியாத மனிதர்கள் நன்மைக்காக பல புண்ணிய ஸ்தலங்களை நாடி ஓடுகிறாங்க, பல நேர்ச்சைகளை செய்கிறாங்க, பல காரியங்களை செய்கிறாங்க. ஏனென்றால் அவர்கள் ஆண்டவரை அறியல, சத்தியத்தை அறியல. ஆனால் கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவருடைய தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளும் இன்றைக்கு நன்மைக்காக அலைந்து திரிவதை இந்த உலகத்திலே பார்க்கிறோம். என் குடும்பத்தில் ஒரு நன்மை நடந்துராதா, என் பிள்ளைக்கு ஒரு நன்மை நடந்துராதா, என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய மாட்டாரா? நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், உலகத்தில் தெய்வத்தை அறியாத, ஆண்டவருடைய சத்தியத்தை தெரிந்து கொள்ளாத மனிதர்கள் அற்புதத்திற்காய் அதிசயத்திற்காய் பல இடங்களிலே அலைந்து திரியலாம். ஆனால் ஆண்டவரை அறிந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அலைந்து திரிய வேண்டிய அவசியம் கர்த்தர் வைக்கல. எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா.
இந்த நம்ம சபையிலும் ஒரு சகோதரர் நம்முடைய சபைக்கு இந்த நாட்களில் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையிலும் திருமணம் முடிந்து ஆண்டவர் அவரை நடத்தி கொண்டிருந்தார். அந்த நேரம் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் ஆவிக்குரிய அனுபவத்தை கிறிஸ்தவர் தான். ஆனா ஆண்டவரை வேதத்தை உண்மையாய் அறிந்து கொள்ள வேண்டிய நாட்கள் நடந்தபோது அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் கொஞ்சம் காலதாமதமான உடனே அவரை அறிந்தவர்கள், நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, அந்நியர்கள் அல்ல, அவரை அறிந்த கிறிஸ்தவர்கள், இன்னும் இடத்துக்கு போ, இன்னும் நன்மை நடக்கும், இன்னும் இடத்துக்கு வா, இன்னும் ஆசீர்வாதம் கிடைக்கும், உன் குடும்பத்தில் கிடைக்க வேண்டியது கிடைக்கும், இன்னும் இடத்துக்கு வா, இன்னும் இடத்துக்கு போ. நான் ஏன் சொல்லுகிறேன் ஆண்டவர். ஆனா அந்த சகோதரர் உறுதியோடு நின்னாரு, நான் எங்கேயும் நான் வரல, எந்த இடத்துக்கும் போகல, நான் உண்மை தெய்வத்தை அறிந்திருக்கிறேன், உண்மையான சத்தியத்தை அறிந்திருக்கிறேன், அந்த தேவன் எனக்கு தருவார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். இதுதான் உண்மை உறுதியான காரியம். அப்போ இன்னைக்கு நிறைய பேர் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாய் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினவர்கள் கூட நன்மைக்காக பல இடங்களை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். விடுதலைக்காக பல இடங்களை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஆண்டவரை அறியாத தேவனுடைய பிள்ளை, தெய்வத்தை தெரியாத ஒரு தேவனுடைய ஜனம், உனக்கு வாழ்க்கையில நன்மை வேண்டும் என்றால் இயேசுவை நீ தேடி வந்தால், ஆண்டவரிடத்தில் நீ வந்தால் உனக்கு நன்மை தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவரை அறிந்து கொண்ட ஒரு கிறிஸ்தவன், ஆண்டவருடைய பிள்ளையாயிருக்கிற ஒரு கிறிஸ்தவன், நீ நன்மையை தேடி ஒரு இடத்திற்கும் போக வேண்டியதில்லை, நீ நன்மையை நாடி ஒரு இடத்திற்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த நாட்களில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் இருந்த ஒருத்தர் ஜெபிப்பதற்கு அழைத்திருந்தார். நான் ஜெபிப்பதற்காய் சென்றிருந்தேன். அப்ப அவங்க வீட்டில் பல வருடங்களாய் காணப்படுகிற ஒரு பிரச்சனை மாறுவதற்காக ஜெபிக்க சொன்னாங்க. ஜெபித்தேன். அப்ப அவர் ஒரு கிறிஸ்தவர், ஒரு ஆலயத்தில் ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர். அவர் என்னட்ட சொல்லுகாரு, பாஸ்டர் எல்லாரையும் போய் பார்த்தாச்சு, எல்லார்ட்டையும் ஜெபம் பண்ணியாச்சு, எனக்கு மகனுடைய இந்த விடுதலைக்காக நான் பிறகு கடைசியா என்னட்ட ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஜெபம் பண்ணிக்கிட்டு பள்ளியாடி பகுதியில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ போவனா, அவர் கிறிஸ்தவர் தான், கட்டுகளை உடைக்கக்கூடிய வரம் உள்ளவர், நீ அவர்கிட்ட போனா அற்புதம் நடக்கும். இவர் இங்க இருந்து அங்க போயிருக்காரு. போகும்போது அவங்க சொன்னாங்களாம், ஒரு கட்டு மெழுகுவர்த்தி, ஒரு பாக்கெட்டு மெழுகுவர்த்தி, ஒரு கட்டு வேற என்னதோ அது காரியங்களை வாங்கி அதை கொண்டு வா. இவங்க வாங்கி, கிறிஸ்தவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், கொண்டு போயிருக்கிறாங்க. அவர் உட்கார்ந்து இருந்துகிட்டு பைபிளை எடுத்து முன்னாக வச்சாராம், மெழுகுவர்த்தியை பத்த வச்சாராம், அதுக்கு பிறகு அந்த திரி எல்லாத்தையும் பத்த வச்சு எல்லாம் செய்துக்கிட்டு அப்படி அவர் சொல்லுகாரு, மெழுகுவர்த்தியை பத்த வச்ச மெழுகுவர்த்தி அப்படியே வாயை திறந்து உள்ள வச்சு அணைச்சாராம். அப்போ இந்த மனுஷன் நான் கேட்கிறேன், இதை நீங்க நம்புகிறீங்களா? அவர் சொல்லுகாரு, கிறிஸ்தவர் தானே, நான் மாந்திரிகத்துக்கு போகல இல்லையா, நான் பிலிசூனியம் பண்ண போகல இல்லையா, மந்திரவாதியை தேடி போகல இல்லையா, அவர் முன்ன பைபிள் தான் பாஸ்டர் வச்சிருக்கிறாரு, அவர் மெழுகுவர்த்தி அது இயேசுநாதர் விருப்பமான காரியம் தானே, திரி மனத்துக்குரியது, அது நான் வச்சிருக்கிறேன்னு, அதனால தப்பு இல்லை. அப்போ நீங்க புரிந்து கொள்ளுங்க, நிறைய கிறிஸ்தவர்கள் கூட, தேவனுடைய பிள்ளைகள் கூட இன்றைக்கு உலகத்தின் காரியங்களை தேடி போறோம். நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைக்கு நான் சொல்லுகிறேன், வேதம் சொல்லுகிறது. வேதத்தை வாசிக்கும் போது அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் நாலாவது வசனத்தை படிங்க. போன வாரம் நான் உங்களுக்கு இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தினேன். அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை படிங்க.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி
நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
உம்முடைய உம்முடைய வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம்.
உம்முடைய வீட்டின் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். சத்தமா சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. அப்போ நீங்க புரிந்து கொள்ளணும், கர்த்தருடைய ஆலயத்துல ஆண்டவரை மேய்ப்பரா ஏற்றுக்கொண்டுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வீட்டுல ஆண்டவர் நிறைவான பலனை வைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், உம்முடைய ஆலயத்தின் நன்மையினால் அவர்கள் திருப்தி ஆவார்கள். அப்ப ஆண்டவருக்கு பிள்ளைகள் நம்ம தேடி அலைய வேண்டியதில்லை, நம்ம தேடி தெரிய வேண்டியதில்லை. நேற்றைக்கு நான் ஒரு இடத்துல செய்தி கொடுக்க போயிருந்தேன். பிரசங்கம் முடிச்ச உடனே ஒருத்தர் நின்று கறங்கினார். எனக்கு புரிஞ்சுது, நல்ல வசதியான ஆளு, கையில கிடக்கிறதும் காதுல கிடக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பணக்காரன். அப்படி இப்படி சுத்திக்கிட்டு நான் வந்து வாகனத்துல எனக்கு வண்டியில நான் ஏற போது வந்து, பாஸ்டர் எந்த உங்களுக்கு எந்த ஊரு? நான் சொன்னேன், எனக்கு மணவாள குறிச்சி. அப்படியா, உங்க நம்பர் ஒன்று தந்துடுவாங்க, கார்டு ஒன்று தந்துடுவாங்க. எனக்கு புரிஞ்சது அவன் எதுக்காக வந்தான். நான் அதில் கேட்டேன், எப்படி இருக்குது, என்ன என்ன விஷயம்? அது தீராத பிரச்சனை, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நிம்மதி கிடையாது, சமாதானம் கிடையாது. ஆனா நான் அதனால என்ன இப்ப என்ன நான் ஜெபம் பண்ணலாம் இல்லை, நான் ஒரு அங்க வாரேன், உங்க வீட்டு கார் இருக்கு, நான் வந்துடுறேன், அங்க வாரேன் கூட்டத்துக்கு. நான் சொன்னேன், உங்க பாஸ்டர் என்னை கூப்பிட்டாரு, அவர்கிட்ட எனக்கு நம்பர் இருக்கு, வாங்கிட்டு போ. நான் ஏன் சொல்லுகிறேன், அவனுக்கு என்ன நினைக்கிறேன், இன்னைக்கு மனுஷர்கள் ஒருத்தன் வந்து பிரசங்கம் பண்ண உடனே நம்ம உடனே நினைக்கிறோம், ஆ கிருபை பெற்றவர், வரம் பெற்றவர், வல்லமை பெற்றவர். இப்ப நான் வந்து சில சபையில பிரசங்கம் பண்ணும்போது அங்க இருக்க ஆட்கள் நம்ம பிரசங்க யாரும் பிரசங்கம் பண்ணாரு, இந்த ஆளும் பிரசங்கம் பண்ணா ஓரளவு அன்னைக்கு புதுசா நம்ம கொடுக்கறதுனால மக்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம பாஸ்டர் அரைச்சதே அரைக்காரு, இந்த பாஸ்டர் நாலு வாரம் அங்க இருந்தாருன்னா அவரை விட மோசமா அரைச்சது தான் இவர் அரைப்பாரு. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆனா நம்ம மக்கள் அப்படி நம்ம நினைக்கிறோம். அப்ப ஏன் நான் இதை சொல்லுகிறேன், அப்போ இன்னைக்கு விடுதலைக்காக ஆசீர்வாதத்துக்காக அலைகிறாங்க. ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உன்னை நல்ல அபிஷேகத்தோடு ஆராதிக்கிற ஒரு சபைக்குள் வைத்திருந்தால், பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தால் சத்தியத்தின்படி மூழ்கி நீ ஞானஸ்நானம் எடுத்திருந்தால், நீ ஒரு இடமும் அலைய வேண்டியதில்லை. ஆண்டவர் உம்முடைய வீட்டின் நன்மையினால் நாங்கள் திருப்தி. அவன் கரங்களை தட்டி, ஆண்டவரே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும். பயப்படாதுங்க, வசனத்தின்படி சொல்லுகிறேன், ஜீவனுள்ள நாளெல்லாம் சாகிறது வரையிலும் உனக்கு நன்மையும் கர்த்தர் தருவார். உன்னை தீங்கு தொடாதபடி கிருபையினாலும் கர்த்தர் உன்னை குடும்பத்தை பாதுகாப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம், கொஞ்ச நாள் அல்ல, ஒரு பத்து மாதம் அல்ல, ஒரு ஆறு வருடம் அல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருடைய நன்மை கிருபையும் தொடரும். அப்ப இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், வேத வசனம் என்னன்னா, நன்மையை தருகிற இடம் கர்த்தருடைய சமூகம், அவரை ஆராதிக்க வருகிற இடம், நன்மை பெறுகிற இடம். இன்னைக்கு நிறைய பேர், போன வாரமும் நான் இந்த பிரசங்கத்தை வேற விதத்துல பண்ணினேன், இன்னைக்கு ஆண்டவர் தந்தது. அப்போ ஆலயத்திற்கு ஆராதனைக்கு வந்து ஏன் நமக்கு நன்மை பெற்றுக்கொள்ள முடியல? சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆலயத்துக்கு வந்து ஆராதனைக்கு வந்து ஏன் நம்ம வாழ்க்கையில நன்மை இல்லை? ஆராதனைக்கு நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், பரிசுத்தாய் பெற்றுட்டேன், நான் வேற ஒரு சபைக்கு போனேன், இப்ப அங்க போகல, நான் வேற ஒரு விதத்துல இருந்தேன், அங்க போகல, இப்ப ஆலயத்துக்கு வாரேன். அப்படி வந்து எனக்கு குடும்பத்துல நன்மை இல்லை, அப்படி வந்து என் குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லுகிறது எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே ஆலயத்தில் கொண்டு வந்திருக்கிறார். நன்மை தருவதற்காகவே ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு நன்மை தந்து ஆசீர்வதிக்கணும்னா வேதம் சில காரியங்களை சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு வாரமும் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆராதனை நன்மையை பெறணும்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை படிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். ஆலயத்தில் போன வாரம் நான் அந்த வசனத்தை சொன்ன ஞாபகப்படுத்தும்படி விரும்புகிறேன்.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
தேவனை துதித்து தயவு பெற்றிருந்தார்கள்.
ரட்சிக்கப்படுவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
போதும், எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் கர்த்தர் சபையிலே கூட்டி சேர்த்தார். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, ஒரு மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில தேவனை மேய்ப்பனாய் வைத்திருப்பான் என்றால் அவன் கர்த்தருடைய ஆலயத்தில் கூட்டி சேர்க்கப்பட்டிருக்கணும். அதுதான் ஆசீர்வாதம். நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், நான் ஆண்டவருக்கு பிள்ளையா இருக்கேன், நான் ஆலயத்துக்கு போக மாட்டேன்னா அது அனுபவம் அல்ல. வெளிநாட்டுல நீங்க போனா தெரியும், வெளிநாடுகள்ல பிரசங்கம் பண்ணும்போது இங்க பாரம்பரிய சபைகளுக்குள்ள ரொம்ப பலமா இருக்கிறவன், இங்க பாரம்பரிய சபைகளில பெரிய கோபுரம் கட்ட பணம் கொடுக்கிறவன், வெளிநாடுகள்ல நீங்க போய் பாருங்க, ஆவிக்குரிய சபையில அங்க அந்நிய பாஷையில ஆவியில ஆராதித்துட்டு இருப்பான். நீங்க வெளிநாடுகள்ல இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இங்க வந்தா தன் ரூபத்தை மாற்றிக் கொள்வார்கள். இங்க வந்தா அவர்கள் இன்னும் நிறைய காரியங்களை மாற்றிடுவாங்க. ஆனா நான் ஏன் இதை சொல்லுகிறேன், தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய ஜனமே, கர்த்தரை ஆராதிக்கிற தேவ ஜனமே, வசனம் சொல்லுது பாருங்க, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சபைக்கு. அப்போ ஆண்டவர் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், ஆ நீ ரட்சிக்கப்பட்டா என்றால் கர்த்தரை ஆராதிக்கிற அனுபவம் உனக்கு வாழ்க்கையில வரணும். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆராதனை அனுபவம் ஒரு மனுஷனிட்ட இல்லைன்னா அவன் ரட்சிக்கப்பட்டவன் அல்ல. அப்ப வசனம் சொல்லுது, அவர் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர், நாம் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு வல்லமை உள்ளவர், அவர் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையை தந்து ஆசீர்வதிக்கணும்னா ரட்சிக்கப்பட்டவர்கள் சபைக்கு வரணும், ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரை தேடணும். ஏன் பிள்ளையை கொண்டு போய் ஸ்கூல் ஓபன் ஆன உடனே அட்மிஷனை போட்டு அடுத்து பிள்ளை ஸ்கூலுக்கு போகலன்னா எக்ஸாம் முடியும் போது எப்படி அந்த பிள்ளைக்கு பெரிய இது இருக்காது, பாஸ் ஆகாது. அந்த பிள்ளைக்கு அட்மிஷன் போட்டோம்னா அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போய் ஆசிரியர் கற்றுக் கொடுக்கிறதை கற்றுக்கொண்டால் அந்த பிள்ளை நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையும். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இன்னைக்கும் நான் ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்கினேன்னா இன்னைக்கும் பொருள் வாங்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட கேட்பேன், சிலர்கிட்ட கேட்பேன், ஆ பாருங்க கணக்கை பாருங்க, அவர் கணக்கை பார்க்கறதுல அது சிலது நம்மளை விட வில்லங்கமான கணக்காரராக இருப்பார். அதனால நீங்க பாருங்க சார் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இங்க பார்க்கறதுக்கு என்ன தெரியும், நம்ம அன்னைக்கு படிச்ச அந்த நான் மெதுவாக மொபைல் அப்படி எடுத்து அந்த கால்குலேட்டரில் லைட்டாக ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே வச்சுக்கிடுவோம். அப்படியே பாக்கெட்டுகளை வெளியே காட்டிக்கிட முடியாது, போட்டிருக்க பேண்டும் சட்டைக்கும் அப்படி அப்படியே பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு அடுத்து எவ்வளோ வருது பாருங்க. உடனே அவர் குறைச்சி சொன்னா இல்லையே இவ்வளோ வருது, கரெக்டாக சொன்னாருன்னா பரவாயில்லை. ஏன் தெரியுமா, நான் அடிக்கடி நினைப்பேன், ஒன்றாவது முதல் படித்தது வரையிலும் எனக்கு அப்பா போய் அப்போ அங்கே ஒரு சல்யூட் அடிச்சுட்டு நான் மிலிட்ரிக்காரனாகும், எனக்கு பையனை எப்படியா காப்பாற்றி விட்டுருங்கன்னு மேலே மேலே தூக்கி போட்டதே தவிர படித்து பாஸ் ஆனது கிடையாது. சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. படித்தது வரையிலும் அப்படி படித்து பாஸ் ஆனது, முறைப்படி படிச்சிருந்தா இன்னைக்கு பாருங்க சிலரெல்லாம் சில பிஸ்னஸ் நடத்துவாங்க. நான் சில இடத்துல இந்த அந்த பக்கத்தில் மணாலக்குறிச்சி தாண்டி அந்த பக்கம், மணாலக்குறிச்சி இல்லை அம்மாண்டியோலைக்கு அந்த பக்கத்தில் ஒரு பா பாட்டி ஒரு நாள் எனக்கு கேவலம் ஆயிட்டு, நான் என்னெல்லாமோ வாங்கிக்கிட்டு எவ்வளோ வருது பாட்டி ங்கன்னு தள்ளுது. நானும் ஒருவேளை கணக்கு சொல்லுதோன்னு நினைச்சேன், ங்கன்னு தள்ளுதா கரெக்டாக தள்ளுது. நான் எனக்கு ஒரு டவுட்டில் நான் வெளியே வந்து ஒன்று ஒன்றா அடித்து கூட்டி பார்க்க அந்த பாட்டிக்கு அவ்வளோ பெரிய அறிவு ஆண்டவர் கூட. சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்போ நான் ஏன் இதை சொல்லுகிறேன், அந்த பிள்ளை ஒழுங்கா அன்னைக்கு என் பிள்ளை படிச்சானா பாஸ் ஆக்கி விடுங்கன்னு எங்கள் அப்பா சொல்லியிருந்தாருன்னா முறைப்படி படிச்சிருப்பேன், இல்லை பாதியில படிப்பை முடிச்சிட்டு மாடு மேய்க்காது போயிருக்கேன். ஆனால் இல்லை எனக்கு பிள்ளை படிச்சானோ படிக்கல தூக்கி தூக்கி விட்டுருங்க போட்டே இருக்குது அப்படின்னு விட்டதுனால இன்னைக்கு நிலைமையை பாருங்க, நம்ம மொபைல் எடுத்து நோண்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிடும். அப்போ ஏன் சொல்லுகிறேன், ஒரு ஸ்கூல் ஒரு ஸ்கூலில் ஒரு பிள்ளைக்கு அட்மிஷன் போட்டால் முறைமையின்படி படித்து அந்த பிள்ளை எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆவது போல ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை ஒவ்வொரு ஆராதனைகளிலும் நேரம் கிடைக்கும் போது கலந்து கொண்டால் உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரை குறித்து அறிந்து நீ வளர்ந்து கொண்டே இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப உம்முடைய வீட்டின் நன்மையினால் அவர்கள் திருப்தி ஆவார்கள். அடுத்து நான் போன வாரம் சொன்ன அதே வசனத்தை ஒருக்க கூட ஞாபகப்படுத்துகிறேன். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை படிங்க.
சபை கூடி வருதலே சிலர் விட்டுகிறது போல
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் போதும், ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோ, நாளானது சமீபித்திருக்கிறது.
நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சிலருக்கு நீங்க பார்த்திருக்கீங்களா, கஷ்டமா இருக்கும்போது பிரச்சனைகள் நடுவுல வரும்போது எல்லா கூட்டத்துக்கும் வருவாங்க. சத்தமா எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. கஷ்டமா இருக்கும்போது பிரச்சனையா இருக்கும்போது, நான் மருவத்தூர்ல ஒரு சபையில கூட்டம் நடத்துறேன், பாஸ்டரா இருந்தேன். மருவத்தூர்ல நான் ஒரு சபையில பாஸ்டரா இருக்கும்போது நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, நான் எப்படின்னா பத்துன்னா பத்தே காலுக்கு போற ஆளாகும். போன வாரம் ஒரு மரணம், பாஸ்டர் என்னட்ட போன் பண்ணி சொல்லாரு, பிரதர் காலையில ஆறு மணிக்கு முன்ன நம்ம கிளம்பிடணும். அப்ப நானும் இங்க இருந்து இருக்கிறேன். காலையில எழும்பி பட்டப்பட்டா எல்லாம் ஆயத்தமாய் குளிச்சுட்டு அங்கே ஓடுனேன். அங்கே ஓடி அங்கே போகும்போது வர வேண்டிய ஆள் வரல. அப்போ நான் பாஸ்டர் பாஸ்டர் ஆறு மணிக்கு முன்ன தானே, உங்களை ஆறு மணிக்கு முன்னாடி சொன்னாதான் ஏழு மணிக்காவது வருவிய, பரவாயில்லை எனக்கு நேரமாக வந்துட்டு அப்படி சந்தோஷம் இருங்க. அதில் அந்த ஆள இருந்தேன், என்ன செய்யுது. அப்போ நான் ஏன் சொல்ல, நம்ம ஏற்கனவே லேட் ஆகக்கூடிய ஆளா, மருவத்தூர்ல நான் ஒரு ஊழியம் நடத்திட்டு இருந்தேன். அங்க ஒருத்தருக்கு பிசாசுக போராட்டம் தீராத நோய். உண்மையில சொன்ன அவங்க அந்த பாட்டு எனக்கு படிச்சு தந்த பாடம் ஊழியத்துல. நான் கா- பத்து மணிக்கு காலையில கூட்டம் நடக்கும், உபவாச ஜெபம். நான் ஒன்பதே முக்காலுக்கு போல கிளம்பிட்டு இருப்பேன். அங்க வந்துடும், பாஸ்டரே கிளம்பிட்டியா? ஆமா நான் தான் கிளம்பிட்டு இருக்கேன். சீக்கிரம் கிளம்பு, மணி பத்தாகும் இல்லையா? அப்போ எனக்கு உடனே என் அப்பா என்ன வரும், இங்க ஒரு பாட்டி நம்மளை ஆயத்தப்படுத்துது. உண்மையிலே அவங்க விடுதலை பெற்ற பிறகு நான் அங்க தேடி போவேன், பாத்திரத்தை கழுவிட்டு, பாஸ்டர் நல்லா இருக்கியா, சோடா குடிக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்படியே விட்டுறேன். நான் ஏன் சொல்லுகிறேன், சிலர் ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வது வரை ஆண்டவரை இருக்க விட மாட்டோம். ஆண்டவரை போட்டு ஆராதனை காரியங்கள் எல்லாம். ஆனா வசனம் சொல்லுது, நன்மை நடந்த பிறகு சிலர் ஆரா சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, நீங்க எந்த அனுபவத்துல இருக்கிறீங்க? சிவை சிலர் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல. அப்படின்னா நமக்கு அனுபவம் எப்படி இருக்கு? நன்மைகள் ஆசீர்வாதங்கள் கிடைத்தவுடனே இப்ப சபை கூடி வருகிற பழைய அனுபவத்தை விட்டுட்டோமா? ஆண்டவர் ஆராதிக்க வருகிற பழைய அனுபவத்தை விட்டுட்டோமா? சூழ்நிலைகள் சிலது இருக்கலாம், வர முடியாது, அது ஆண்டவர் அறிவார். அதே போல நமக்கு ஆராதனைக்கு சில காரியங்கள் சூழ்நிலை தேவனுக்கு தெரியும். ஆனா நான் என்ன சொல்லுகிறேன், ஆண்டவர் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளை சிலரை போல அல்ல, எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்களை போல சபை கூடி வருதலை விட்டு விடாதபடி அதுல நாம் உறுதியாய் நிற்கணும். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்ப இப்ப சிலர் சொல்லலாம், பாஸ்டரை சபை கூடி வாரதை விட்டுறக்கூடாதுன்னு இரு சொல்று. நாங்க அந்த சபை கெட்டுன நாளில இருந்து இன்னைக்கு வர வாரம் இன்னும் எனக்கு வீட்டுக்குள்ள ஒரு மாற்றமும் இல்லை. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இது வர ஒரு மாற்றம் இல்லை. இடையில ஒரு நாள் எங்கேயோ நான் போயிருந்தேன் பாஸ்டரை கூட. அங்கே ஒரு ஆள் என்னட்ட ஒரே கதை, நானும் ஒரு கூட நின்று கதை கொஞ்ச நேரம் பேசிட்டு இதுல என்னட்ட சொல்லாரு, பாஸ்டரை இயேசு வருவாரா? எனக்கு வித்தியாசமாயிட்டு நல்லா பேசிட்டு நின்ன ஆள் மெதுவாக என்னை கூப்பிட்டு நல்லா பேசிட்டு இருந்தார். என்னட்ட இருந்த தேவன் பாஸ்டரும் முந்தி சைக்கிளில் வருவாருங்க. நான் எத்தனை நாள் தெரியுமா இவருக்கு சைக்கிள் எடுத்துட்டு இவர் அங்கே கூட்டம் நடத்துவார், நான் சைக்கிள் எடுத்துட்டு அங்கே ஓடி கறங்கு கறங்கி கொண்டு வச்சுட்டு. அப்போ நான் நினைச்சேன் இவன் பெரிய ஆள் தான், அவர் வச்ச சைக்கிளை சொல்லாமல் எடுத்துட்டு போகிறோம், எப்படிப்பட்டவனாக இருப்பான். எல்லாம் முடிஞ்சு கடைசியில் கிளம்புறதுக்கு முன்ன பாஸ்டர் இவரை கண்டனே சோதரம் ரசிக்கப்பட்டாச்சான்னு கேட்டார். அப்பமே தெரிஞ்சு சரிதான் பாஸ்டரை கதைக்களை. அடுத்தது என்னட்ட கேட்காரு, பாஸ்டரை இயேசு வருவாரா? எனக்கு என்னடா இந்த ஆள் இவ்வளோ நேரம் பே- நான் சொன்னேன், நீங்க என்ன நினைக்குதியா, எனக்கு இத்தனை வயசாகுது, இதுக்கு பாஸ்டருக்கு முன்னே எல்லாம் நிறைய பேருங்க வருவாவ, வருவார் வருவார் வருவாருன்னு சொன்னாவ, சொன்னவன் எல்லாம் செத்தாச்சு, இனி ஒரு பாஸ்டர் மட்டும்தான் இருக்காரு. அப்போ வருவாரா வரமாட்டாரா? நான் கடைசியில் நீங்க என்ன நினைக்குதியா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த ரெண்டு மூணு வசனத்தை சொன்ன உடனே நான் தானே, ஒருவேளை நாளைக்குனாலும் வருவார், நீர் ஆண்டவரை தேடுனா வருவார். அந்த எல்லாரும் சிரி வந்துட்டு ஒரு நாள் என்னட்ட சிரிச்சிட்டே தெரியல, ஆளு பெரிய ஆளு சிரிச்சிட்டே, நீர் இதுக்கு இடையிலையும் என்னைய பிடிச்சி தண்ணியில முக்கணும்னு தான் நின்று இருக்கிற இல்லையோ அப்படி. அப்ப ஏன் நான் சொல்லுறேன், அவருக்கு ஆனாலும் திருந்த மாட்டேன் இதுக்கு இடையிலையும். அந்த சொல்லாரு, நீரும் தொழில் படிச்சுட்டு இரு. அப்ப அந்த ஆளு ஆள் இல்லாத ஊழியத்தை தொழிலா பேசுறார். நான் ஏன் இதை சொல்லுகிறேன்? இப்ப நம்மளையும் தலைவர் நினைக்கலாம், ஆமா ஆண்டவருக்கு சமூகத்துல வந்து ஆசீர்வாதம், சபை கூடி வந்து ஆசீர்வாதம், ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையை தருவாரு, கிருபையை தருவாருன்னு சொல்லுதிய. நானும் பிறந்ததிலிருந்து தான் சபைக்கு வரேன். சிலர் சொல்லுவாங்க, நான் சின்னதுல பிறந்ததே கொட்டடி சவுண்டு கேட்டாக்கும் பிறந்தேன், பிறந்ததில் கொண்டு சபையில பழைய சபையில போட்டுருவா தெரியுமா, நான் அப்படியெல்லாம் பிறந்தேன் வளர்ந்தேன். ஆனா எனக்கு வீட்டுல ஒரு மாற்றமோ எனக்கு குடும்பத்துல ஒரு மாற்றமோ இல்லை. நான் இத்தனை வருஷம் ஒரு ஆராதனையும் முடங்காம வந்தேன். சிலர் இதுக்கு மேலே சொல்லலாம், இயேசுநாதரே நான் இவ்வளவு ஒரு கூட்டம் முடங்காம வந்தேன், எனக்கு வீட்டுல இது ஒரு நன்மை இல்லையே, ஆண்டவர்கிட்ட கேட்க ஆள் உண்டு. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையின்படி சொல்லுகிறேன், நம்ம வந்தும் சிலருக்கு ஆசீர்வாதம் இல்லை. அது எதனால? சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. வந்தும் சிலருக்கு வாழ்க்கையில நன்மை இல்லை. ஏன்? வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம். நம்ம ஆலயத்துல ஆராதனைக்கு வந்து அந்த ஆராதனை நமக்கு பிரயோஜனம் உள்ள ஆராதனையா இருக்கணும்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல இரண்டாவது வசனத்தை சத்தத்தை உயர்த்தி ஒருத்தர் படிங்க.
கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள்.
கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
எல்லாரும் கரங்களை தட்டி இந்த வசனத்திற்காய் ஆண்டவர் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். வேதம் சொல்லுது, கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். அப்ப தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நம்ம ஆண்டவருக்கு ஆலயத்தில் வருகிறோம், ஆண்டவருக்கு சமூகத்தில். நான் சொல்லுகிறது தயவு செய்து யாரும் தப்பா எடுக்கக்கூடாது. புதிதாய் வருகிறவர்களுக்கோ இந்த நாட்களில் சபையில வருகிறவர்களோ அவர்கள் பழகணும், அவர்கள் இனிதான் அதுல வளரணும். நான் சொல்லி இப்ப பேசிட்டு இருக்கிற காரியம் பழைய ஆட்களுக்கும் இப்ப உள்ளவர்கள் பழகி கொள்ளும்படியாய் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இப்ப குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்த உடனே புரோ பிறந்த உடனே புரோட்டாயை தூக்கி கொடுத்தா குழந்தை போயிடும், சீக்கிரம் வளரட்டுன்னு சொல்லிட்டு. நான் இங்க முன்னாடி ஒரு ஆடு வளர்த்தினேன். அந்த ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப அன்பா இருக்கும், வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கும், என்னைய சுத்தி சுத்தி வரும், எனக்கு காலிலே தான் அது படுத்து கிடக்கும். அப்படியெல்லாம் இருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரெண்டு காலும் அதுக்கு விளங்காம போயிட்டு. எனக்கு வருத்தம்னு சொன்னா அவ்வளவு நம்ம அன்பா வளர்த்தனோம், ரெண்டு காலும் விளங்காம போயிட்டு. ஒவ்வொரு நாளும் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்தா அது எலும்பி நிற்காது. ஆனால் அதுக்கு பிறகு மருத்துவர் டாக்டர்கிட்ட கொண்டு போய் இது என்னன்னு கேட்டு நான் அவர்கிட்ட சொல்லுவேன், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, இதை ஒன்று சரிப்படுத்தி தாருங்க. அந்தால அந்த டாக்டர் ஒரு லேடி டாக்டர் மண்டே மார்க்கெட்டில் அவங்க கேட்டாவ என்னெல்லாம் கொடுப்பேன். நான் அந்தால சொன்னேன், காலையில் தோசை, காலையில் ஒரு கிளாஸ் காப்பி. உண்மையில் அதுக்கு நான் தெரியாமல் கொடுத்தது. காலையில் அதுக்கு ஒரு கிளாஸ் காப்பி கொடுப்பேன். நான் காப்பி குடிக்கும்போது வந்து நிற்பார், ஒரு கிளாஸ் காப்பி அது காலையில். அடுத்து காலையில் தோசை தின்னா அதுக்கு ரெண்டு தோசை, மத்தியானம் சோறு தின்னா அதுக்கு கொஞ்சம் சோறு. அதுக்கப்புறம் சாயங்காலம் நான் வெளியிட்ட போய் போயிட்டு வர்றதுல இங்கே வாரதுல காத்தே எனக்கும் அந்தால ரெண்டு வடை வாங்கிட்டு இருந்தேன், ஒரு வடை அதுக்கு, ஒரு வடை எனக்கு. அப்படி வடை பிஸ்கட் இதெல்லாம். அந்தால அவர் கேட்காரு, நீங்கள் மனுஷன், அந்த லேடி கேட்குது, நீங்கள் மனுஷன் தானே? ஆமாம். நீங்கள் சோறுக்கு பதிலாக உங்களுக்கு கொலையும் பில்லும் தந்தால் நீங்கள் வாழுவீங்களா சாவுவீங்களான்னு. நான் அதுக்கப்புறம் ஏன் இப்படி கேட்க அப்படின்னு கேட்டப்புறம் தான் சொல்லுது, அது குளத்துன்னு வாழ வேண்டிய ஆடுக்கு மாடுக்கு நீங்கள் துவாசையும் காப்பியும் பால் சாயம் கொடுத்தா அது கால் வழங்காம தான் போகும். சத்தமாக சொல்லுங்களேன். இதில் நான் படித்தது என்னன்னா, அதுக்கு கொடுக்க வேண்டியது போல நிறைய அன்புல வரும்போதெல்லாம் எனக்கு வீட்டில் ஒரு நாளாவது எனக்கு நீங்கள் ஏதாவது ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா பலகாரம். ஒரு நாள் நான் பைபிள் காலேஜில் படிக்கும்போது எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ நாளைக்கு திருப்பூர் கன்வென்ஷனுக்கு போகிறேன்னா இப்போ இதே இடத்துல திருப்பூர் கன்வென்ஷன் அங்கே ஏகப்பட்ட திருப்பூரில் துணியெல்லாம் உண்டு, சந்தையெல்லாம் உண்டு, ஒரு கிலோ பத்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். இப்போ நம்ம வீட்டில் எங்களுக்கு சொல்லி தருவேன், நான் அதெல்லாம் ரொம்ப கவனமாக தருவேன். இப்போ நாங்கள் திருப்பூருக்கு போகும்போது அங்கேருந்து நல்ல மனைவி என்ன அப்படி தானே இருக்கும், திருப்பூரில் நல்ல நைட்டியெல்லாம் உண்டு பார்த்துடுங்க, ஐம்பது ரூபா கொடுத்தா ஒரு கிலோ கிடைக்குமா வாங்கிட்டாருங்க. நான் ஒரு நாள் நான் வாங்கி கட்டிட்டு வந்துட்டேன்னா இங்கே அடுத்து திருநெல்வேலி கூட்டத்துக்கு கூப்பிடாவ, அடுத்து நான் திருநெல்வேலி போத்துல அடுத்த போனோம் இருங்க திருநெல்வேலியில் நல்ல அல்வா கிடைக்குமா வாங்கிட்டு வந்துருங்க, திண்டுக்கலுக்கு போகத்துல நல்ல பூட்டு கிடைக்குமா வாங்கிட்டு வந்துருங்க. இதனால ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் போகிற இடம் ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு சாக்கு கடலை தந்தாங்க. நான் அந்த பார்த்தேன், இனி இந்த காரில் தான் போனேன். பையன் எனக்கிட்ட நின்ன பாஸ்டருக்கு நீர் கொண்டு போய் தின்னான். அந்த பாஸ்டர் பெரிய ஆள், அந்த ஊருக்காரன், அவனுக்கு ஏகப்பட்ட கடலை உண்டு. ஆனாலும் அவனும் திருப்தி இல்லாத ஆள், அவன் பாடப்படாததுக்கு சோத்திரம் கர்த்தர் தந்தார்னு அவர் கொண்டு போனார். நான் ஏன் ஆண்டவர் பிள்ளை, நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க, கர்த்தருடைய ஜனம் ஒரு திருப்தியுள்ள ஒரு வாழ்க்கை. அப்ப எதுக்கு எதை கொடுக்கணுமோ அடிக்கடி நடத்தல. எனக்கு ஒரு நாள் ஏதாவது இங்க வாங்கி தந்துரு, அதை வாங்கி கொடுக்காதது இல்லை, வாங்கி தந்துருங்களா இல்லை. ஆனா உங்க ஆடுக்கு நான் வாங்கி கொடுத்து கடைசியில் ஆடு செத்து ரெண்டு நாள் அழுதுதான் மிச்சம். சத்தமா சொல்லுங்களா அரே. அப்ப ஏன் நான் இதை சொல்லுகிறேன், எதை கொடுக்கணும்? இப்ப புதிதாய் வருகிறாங்க, அவங்க வந்த உடனே மீசை எடுத்துருங்க பிரதர், இன்னைக்கு நிறைய பேர் உள்ள வராத, அதனாலதான் வந்த உடனே கலர் சட்டை அழகா போட்டிருப்பான், களத்தீர் வெள்ளைய போடு, ஜிப்பாய போடு, ஜிப்பா தைக்க நானும் கொடுத்தாச்சு ஆண்டவருடைய கிருபையில ஜிப்பா தைக்க கொடுத்தாச்சு, வெள்ளைய கலத்து ஜிப்பாய போட்டு, வெள்ளை வேஷ்டி வெள்ளை பேண்ட். அந்த குழந்தை குழந்தைக்கு நம்ம எப்படி பாலை கொடுத்து அவன் ஆவிக்குரிய அனுபவத்துல வளர்ந்து எந்த நிலைமையில வரும்போது அவர்களா கர்த்தர் மாற பண்ணுவார். அந்த மாற்றம் உண்மையான மாற்றமா இருக்கு. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்து. ஆமென். அந்த மாற்றம் தான் உண்மையான மாற்றம். இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்லுகிறேன்? அப்ப இப்ப நீங்க சிலர் சொல்லலாம், பாஸ்டர் நான் இத்தனை வருஷமா கூட்டத்துக்கு வரேன், இத்தனை வருஷமா ஆலயத்துக்கு வரேன், எனக்கு நன்மை இல்லையே, ஏன் ஆண்டவர் நன்மையை தரலைன்னா? நான் பழைய ஆட்களுக்கு அப்படின்னா ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள இருக்கவங்களுக்கு சொல்லுகிறேன், நீ ஆலயத்தில் தேவனை ஆராதிக்க வரும்போது அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு நீ செலுத்தணும். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்துகிறது? எத்தனை பேர்? இன்னும் எதுக்கு நம்ம காலையில வந்தோம்? எதுக்கு ஆலயத்துல வந்த உடனே முதல்ல ஒரு மூணு பாட்டு, காலையில சகோதரர் குமார் அவங்க ஒரு பதினஞ்சு நிமிடம் ஸ்தோத்திரம் பண்ணுகிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு மூணு பாட்டு பாடுறோம். எதுக்காக பாட்டு பாடுகிறோம்? இன்னைக்கு நான் பாட்டு பாடும்போது சொன்னேன், அப்பாவும் கிருபைகளால். எதற்கு இந்த பாட்டை பாடுகிறோம்? ஆண்டவர் நம்ம ஒரு மாசம் பாதுகாத்தார். அப்ப ஆண்டவர் நமக்கு செய்த மகிமைக்குரிய காரியத்திற்கு, ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதத்திற்கு அவருக்கு மகிமை செலுத்துவதற்கு தான் கர்த்தருடைய ஆலயத்தில் முதலாவது இருக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றார், முதலாவது கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமை அவருக்கு செலுத்தணும். இன்னைக்கு நம்ம மீன் மீன் வாங்க சந்தைக்கு போறோம், மார்க்கெட்டுக்கு போறோம், மீன் வாங்க போறோம். நம்ம அங்க மார்க்கெட்டுக்கு போறோம், நம்ம பைக் வாங்க போனோமா, கார் வாங்க போறோமா? மீன் காய்கறி வாங்க நம்ம போறோம். அப்ப நம்ம அங்க போனோம்னா மீனை வாங்கிட்டு அதுக்குரிய காசை கொடுத்துட்டு வருகிறோம். இபி ஆபீஸுக்கு போகிறோம், கரண்ட்டுக்கு பில்லு கட்ட பணம் கட்ட போகிறோம். அங்க நம்ம போறோம்னா எதுக்கு போறோம்? அங்க இருக்க அதிகாரிகளை பார்த்து என்ன சித்தப்பா பெரியப்பான்னு கூப்பிடுவா? இல்ல, அதற்குரிய பணத்தை கொடுக்கிற நமக்கு காரியத்தை முடிச்சு பில்லை வாங்கிட்டு வரோம். அதே போல ஒரு மனுஷன் கர்த்தருடைய ஆலயத்தில் ஆராதனைக்கு வருவது என்பது எதற்கென்பதை முதலாவது புரிந்து கொள்ளணும். எம் தேவன் எனக்கு செய்த நன்மையை சொல்லி என் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்த நான் என் ஆண்டவருடைய ஆலயத்தை கரங்களை தட்டி எதற்காக ஆலயத்துக்கு? இது நிறைய பேர் செய்வதில்லை. இது நிறைய, அதுதான் ஆசீர்வாதம் இல்லை, அதுதான் நன்மை இல்லை. அதுதான் ஸ்கூலுக்கு நான் நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, நானும் என்ன எல்லா பிள்ளைகளும் கூட தான் காலையில போனேன். முதல் எனக்கு தெரிஞ்ச முதல் பீரியட் இங்கிலீஷுமா, அந்த வாத்தியார் வெளியே போன உடனே எங்க எங்களுக்கு அந்த பழைய அந்த ஸ்கூலில் இந்த ஜன்னலில் இந்த கம்பி எல்லாம் கிடையாது. நான் இந்த இடைக்கு ஒரு நாள் ஓட்டு போட போனாங்கள பழைய கிளாஸ் எல்லாம் கிளாஸ் ரூம் எல்லாம் இருக்கான்னு எட்டி பார்த்தா ஒன்றையும் காணல. இப்போ ரொம்ப உஷாராயிட்டாவ. அங்கே அந்த கிளாஸ் ரூம்ல எல்லாம் அழகா ஃபேன் எல்லாம் போட்டு கொடுத்து பக்கா அந்த பையனை எலும்பி ஏறி சாடாத அளவுக்கு அழகா அழகா ஜன்னலும் போட்டு வச்சிருந்தது. ஹல்லேலூயா. அப்பதான் நான் நினைச்சேன் காலத்துக்கு அப்போ ஸ்கூலில் மாதிரி. அன்னைக்கு அப்படி கிடையாது, ஜன்னல் எல்லாம் திறந்து தான் இருக்கு, கரெக்டாக அந்த சைடில் இருக்குது காற்று வாங்குறதுக்கு. அவர் அப்படி வெளியே போகிறதும் காலத்துக்கு அப்படி ஒரு போடுது, இப்படி ஒரு போடுது, உடனே ரெண்டு பேர் அப்படி யாரோ புக்கத்துக்கு வெளியில் வந்துட்டு போயிட்டே இருக்குது. நான் ஏன் சொல்லுங்க, படிக்க போனா படிக்கணும். அந்த இடத்துல எப்ப அவர் வருவார், அட்டண்டன்ஸை கொடுத்தோமா வெளியே இறங்கினோமான்னா நம்ம நான் இப்ப சொன்னேன் இல்லையா, கால்குலேட்டர் வச்சு தான் கூட்டணும், இதுதான் நம்ம கணக்கு. நான் ஏன் இவைகளை சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம எதுக்கு வருகிறோம், எதற்காக தேவ சமூகத்தில் வருகிறோம்? கர்த்தருடைய ஆலயத்தில் வருவது அவர் செய்ததற்காக மகிமை செலுத்துவதற்காக வருகிறோம். எத்தனை பேர் இதை நினைக்கிறோம், எத்தனை பேர் இதை பார்க்கிறோம்? நிறைய ஆலயங்களை நீங்க பாருங்க. நான் ஒரு நாள் ஒரு மேடையில் பிரசங்கம் பண்ண போயிருக்கிறேன். அங்க ரெண்டு மூணு ஊழியக்காரர், எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் இருக்காரு. எனக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு அந்த மேடையில் வச்சு நல்லா இருக்கலாம், எவ்வளோ நாளாச்சு, எவ்வளோ காலம் ஆச்சு எல்லாம் பேசி முடிச்சுக்கிட்டு எனக்கு கிட்ட வந்துட்டு மெதுவாக எனக்கு பேசிட்டு இருந்தேன். கேட்கிறேன், இந்த சட்டை வெள்ளை சட்டை எந்த கடையில இருந்து எடுத்திய? நல்லா பாருங்க, இந்த வெள்ளை சட்டை எங்க இருந்து? அப்போ இந்த மேடைக்குள்ள இருக்கிற ஊழியர், நான் ஊழியக்காரங்களாம் சொல்ல முடியும், விசுவாசி உங்களுக்கு நிலைமை ஆண்டவருக்கு தான் தெரியும்.